கனல் கண்ணன் மாதிரியான அரைவேக்காடு அரசியல் லூசுகள், ஆதி இழிவுகள்ல வந்துட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தங்களுடைய குரல்களை வந்துட்டு எழுப்புறாங்களோ அந்த இயக்குநர்களை நக்கல் அடிக்கிற விதத்தை வந்து பேசுறாரு. திருச்சி கல்யாணராமன் எப்படி பிசுக்கி நசுக்குனாருன்றது எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு வந்து வாயவே துறக்காத துப்பு கெட்ட மானங்கெட்ட இந்த கனல் கண்ணை சூடு சொரணையற்ற நபர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஹலோ மிஸ்டர் கனல்கண்ணன், அந்த காவி கொடுத்த திமிரில் நீங்க பேசின பேச்சுக்காக தான் உங்களை 2001 பாண்டிச்சேரியில போய் தலைமறைவானதான் உங்களுடைய காவி வீரம். பிரிட்டிஷ்காரனை பார்த்தாக்க காலில் விழுந்து அவன் ஷூவை நக்கிறது, போலீஸ்காரங்க ஷூவை நக்கிறதா உங்களுடைய காவிய வீரம்னு வெளிப்படையா தெரியும். வணக்கம் தோழர்களே. நாடக காதலர் நடிகர் ரஞ்சித் அவர்கள் சமீபத்தில் ஒரு படத்தை வந்துட்டு இயக்கி இருக்கிறாரு. அது சம்பந்தப்பட்ட இசை வெளியீட்டு விழாவில் வந்து சில அரை மென்டல்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த அரை மெட்டல்கள் ஒன்னுத்துக்கு உதவாத நபர்கள், திரைத்துறையில் காலாவதியான நபர்கள் யாருன்றது தெரியும். இவங்களுக்கெல்லாம் சினிமா சான்ஸ் வாய்ப்புகள் எதுவும் இல்லைன்றதுனால ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லையும் போயிட்டு படத்துக்கு வந்து ப்ரமோஷன் கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல வாய்க்கு வந்ததை வளரக்கூடிய நபர்களான இயக்குனர் பிரவீன் காந்தி, பேரரசு, அப்புறம் இந்த கனல் கண்ணன் மாதிரியான அரைவேக்காடு அரசியல் லூசுகள் இருக்காங்களே. ஏன்னா இதுக்கெல்லாம் அரசியல் கட்சியில இருக்கிறவங்க இந்த அரசியல் லூசுகள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வாய்க்கு வந்ததை வளர்னாங்க. இதுல நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன், ஏன் நடிகர் ரஞ்சித் அவர்களை நாடக காதலன் அப்படின்னு சொல்றது எல்லாத்துக்கும் வெளிப்படை தெரியும். எனக்கு ஒரு நபருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுவதில் எந்த விதமான விருப்பமும் கிடையாது, அதை வெளிப்படையா சொல்லிடுறேன். இதை ஏன் அப்படி சொல்றேனாக்கா, இவர்கள் தொடர்ந்து எடுத்து வைக்கின்ற ஒரு போலியான ஒரு அரசியலின் காரணமாக தான் சொல்றேன். ஏன்னா இந்த ரஞ்சித் அவர்களே பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல நடிகை பிரியாராமன் அவர்களை காதலித்து கல்யாணம் செய்திருந்தார். அதன் பிறகு அவரை விவாகரத்து செய்துவிட்டு மற்றொரு நடிகையான நடிகை ராகசுதாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திரும்பவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவரையும் விவாகரத்து செய்துவிட்டு தனக்கு மார்க்கெட்டு வருமானமே இல்லாத சமயத்துல தான் பார்த்தீங்கன்னாக்கா திரும்பவும் திருமதி பிரியாராமன் அவர்களோட தன்னுடைய வாழ்க்கையை புதுப்பித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தனமான மனிதர் தான் இந்த நாடக காதலர் ரஞ்சித். அதனாலதான் அவர் அப்படி நான் சொல்றேன். அதுவும் அவர் எடுத்து வைத்திருக்கின்ற ஒரு கேவலமான அரசியலின் காரணமாக தான் இந்த விமர்சனத்தை வைக்கிறேனே தவிர மற்றபடி அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பேசுறதுக்கு எனக்கு எந்த ஒரு விருப்பம் இல்லை. நான் இதோட இவருடைய டாபிக்கை நிறுத்திக்கிறேன். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த விழாவில் பேசிய மூன்று அரைமெண்டல்கள்ல முதல் அரைமெண்டல் யாருன்னாக்கா ஓலை ஊதா கனல் கண்ணன் அவர்கள். இந்த கனல் கண்ணனை பத்தி தான் வெளிப்படையா எல்லாத்துக்கும் தெரியும். ரொம்ப நேரம் பேசல, வழக்குகளுக்கு பயந்து நடுங்கி ஒதுங்கி இருக்கிறாரு. இந்த ஓலை ஊதார் கனல் கண்ணன் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா,
எல்லாருமே நசுக்கிறாங்க பிதுக்குறாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. நீங்கள் பிதுக்கினால் நாங்கள் நசுக்குவோம்.
யாரை கிண்டல் அடிக்கிறாரு மறைமுகமா அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக யாரெல்லாம் சமத்துவ அரசியலை முன்னெடுத்து ஏற்கனவே ஜாதி இழிவுகள்ல வந்துட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தங்களுடைய குரல்களை வந்துட்டு எழுப்புறாங்களோ அந்த இயக்குநர்களை நக்கல் அடிக்கிற விதத்தை வந்து பேசுறாரு. ஆனா இவருடைய சமூகத்தை போன வருஷம் 2023 ஜனவரி மாசம் 11ஆம் தேதி திருச்சி கல்யாணராமன் எப்படி பிசுக்கி நசுக்குனாருன்றது எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு வந்து வாயவே துறக்காத துப்பு கெட்ட மானங்கெட்ட இந்த கனல் கண்ணை இன்னைக்கு வந்துட்டு நேரடியா பேசுறதுக்கு தாணி இல்லைனாலும் மறைமுகமா விமர்சனம் வச்சு கிண்டல் பண்ணி பேச அந்த திருச்சி கல்யாணராமன் என்ன பேசுனான்றது எல்லாத்துக்கும் தெரியும். திரும்பவும் எதுக்கும் ஒரு தடவை நாம வந்து கேட்கலாம்னு நினைச்சீங்கன்னாக்கா இப்ப கேளுங்க, ஒரு தடவை அவர் என்ன சொன்னாருன்னு தெரியும். இதோ
ஒரு நாடார் பையன் வந்தான், அடுத்த ஜென்மா நான் பிராமணனா பிறக்கணும்னா. வேண்டாம் வேண்டாம், நீ நாடாராகவே போறேன்னு, நீ நாடாராகவே இரு. இல்லை சாமி, நாங்கள் பாவம் பண்ணுறோமே. நீ பாவம் பண்ணலான்னு உனக்கு அருகதை இருக்குது. நீ குடிக்கலாம், கொள்ளையடிக்கலாம், கூத்தியாளோடு இருக்கலாம், சீட்டாடலாம். இப்போ இதெல்லாம் பாவம் இல்லையா? பாவம்தான். இல்லை, நாங்கள் பிரம்ம யஜ்யம்னு ஒன்று பண்ணுறோம், அது பண்ணியாச்சுன்னா எங்களுக்கு சகல பாவமும் போயிடும்னு. உடனே அவன் சொன்னா, அந்த பிரம்ம யஜ்யத்தை நாங்கள் பண்ணலாமான்னா, நீ பண்ணப்படாது, நீ பாவம்தான் பண்ணணும்.
அதான் வந்துட்டு திரு கனல் கண்ணன் அவர்கள் சார்ந்த சமூகத்தை பாவம் செய்வதற்காகவே பிறந்த சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு இழிவான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்கிறாரு. அன்னைக்கு இவனுங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு விமர்சனத்தையும் இந்த கனல் கண்ணன் குரூப், கனல் கண்ணன் ஆகட்டும் இல்ல அவர் சார்ந்த சமூகம் ஆகட்டும், இவர் சார்ந்து எந்த ஒரு பதில் எதுவும் இது பண்ணல. ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் பாத்தீங்கன்னாக்கா எதிர் விமர்சனம் வந்து பண்ணாங்க. பனங்காட்டு படைக்கட்சியை சேர்ந்த திரு விக்னேஷன் நினைக்கிறேன், தூத்துக்குடியை சேர்ந்த அவர் மட்டும்தான் ஒரு கண்டன பதிவு பண்ணாங்க. 2-3 வழக்குகள் பதிவாச்சு. வழக்குகள் பதிவானதுக்கு அப்புறமேட்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த திருச்சி கல்யாணராமன் ஒரு இதை இது பண்ணிக்கிட்டு அந்த சமூகத்தை குறிப்பிட்டு அதை நாடார் இதை நாடார் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு சப்பக்கட்டு கட்டிட்டு இருந்தாங்க. ஒரு சுயமரியாதையுள்ள ஒரு சமூகத்தை, ஏன்னா பார்ப்பன ஆதிக்கத்திற்கு எதிராக முதலில் எழுந்த சமூகம் அது வந்துட்டு நாடார் சமூகத்தை தான் சொல்லலாம். அந்த சமூகத்துல கனல் கண்ணன் மாதிரியான தன்னுடைய சமூகம் பட்ட இழிவுகளை பற்றி அறியாத நபர்கள், ஏன்னா இந்த நாடார் சமூகம் தான் பாத்தீங்கன்னா பார்ப்பன ஆதிக்கத்துக்கு எதிராக முத முதல்ல கோயில்களை வந்துட்டு தாங்களே உருவாக்கிக்கிட்டாங்க, கல்வி நிலையங்களை உருவாக்கினாங்க. தங்கள் சமூகம் மட்டுமே அந்த கல்வி நிலையங்களை படிக்கணும் இல்லாம எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் அந்த கல்வி நிலையங்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து எல்லா சமூகத்துடைய முன்னேற்றத்தில் நாடார் சமூகம் வந்துட்டு ஒரு பெரிய பங்களிப்பு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சமூகத்தை ஒருத்தர் இழிவுபடுத்தி பேசியிருக்கிறான். ஆனா இந்த கனல் கண்ணன் மாதிரியான சூடு சொரணையற்ற நபர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது குறித்து எந்த ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க. பார்ப்பனர்களை எதிர்த்து தான் நாடார் சமூகம் வந்துட்டு முத முதல்ல இந்த ஆலய நுழைவு போராட்டங்களும் அவர்கள் தான் பண்ணாங்க. ஆலய நுழைவு போராட்டம் தனியா தங்களுக்குன்னே ஆலயங்களை இது பண்ணாங்க. அந்த ஆலயங்களுக்குள்ள அந்த கோயில்களுக்குள்ள பார்ப்பனர்களை விடமாட்டேன் அப்படின்லாம் ஏகப்பட்ட இதை பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா நாடார் சமூகங்களுடைய திருமணங்களும் பார்ப்பனருடைய சடங்குகளே இல்லாம வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சமூகத்துல பிறந்த ஒருத்த வந்து இவர்கிட்ட வந்துட்டு நான் வந்து பார்ப்பனரா பிறக்க அப்படின்னு சொன்னாங்கன்னாக்கா நிச்சயம் அப்படி யாரும் கேட்டிருக்கிறது வாய்ப்பு. அப்படி கேட்டிருந்தாலும் அந்த மாதிரியான நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கனல் கண்ணன் மாதிரியான சொரணையற்ற நபர்களாக தான் இருந்திருப்பாங்க. இவர்கள் இப்படி பேசுறதுக்கு காரணம் என்ன, கனல் கண்ணன் மாதிரி சொரணையற்ற நபர்கள் தான் அப்படின்ற சூழல்ல இந்த கேடுகெட்ட ஜென்மம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வரைக்கும் இந்த கனல் கண்ணன் இந்த கேடுகெட்ட பிறவி வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய உண்மையான எதிரி யாருன்னே தெரியாம மறைமுகமான விமர்சனமா தேவையில்லாம ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர் இப்ப எப்ப இருந்து இந்த குரல் திரையில எழும்ப ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா திரைத்துறையில இடைஜாதியினுடைய பெருமைகளை பேசுற படங்கள்லாம் வந்தது. உதாரணம் சொல்றேன், மறுமலர்ச்சி படம், அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சின்ன கவுண்டரு, கவுண்டர் வீட்டு பொண்ணு, இந்த மாதிரி படங்கள் தான் வந்துட்டு இருந்தது. அப்புறமேட்டு தேவர் சமூகத்தை வந்துட்டு தூக்கி பிடிக்கிற மாதிரி பல படம், தேவர் மகன் மட்டும் இல்லை ஏகப்பட்ட படங்கள் வந்துட்டு வந்தது. அதுக்குன்னே எல்லா ஜாதி பெருமையும் பேசுறதுக்குன்னே ஒரு நடிகரா வந்து பாத்தீங்கன்னா திரு விஜயகுமார் அவர்கள் தான் வந்துட்டு கூப்பிடுவாங்க. எந்த ஜாதியுடைய கதாபாத்திரத்தை சுய ஜாதி பெருமை பேசுறதுக்குனாக்கா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா திரு விஜயகுமார் அவர்களை கூப்பிட்டு வச்சுட்டு தான் படங்களை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் பண்ண ஏன் விஜயகுமார் அவர்களுடைய ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும், KS Ravikumar, Cheran Pandian நினைக்க KS Ravikumar வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை வந்துட்டு பாலியல் வன்கொடுமை செய்யறதுக்கு முயற்சி பண்ணிப்ப அதை வந்துட்டு ஆனந்த் பாபா அவர் வந்து தட்டி கேட்டு அடிச்சு அதை பஞ்சாயத்து ஆனப்ப யாரோட எந்த பொண்ணோட கையை பிடிச்சி இழுத்தன்னு சொல்லி KS ரவிக்குமாரை பார்த்து கேட்கும் போது அங்க கூட்டத்துல இருக்கும் இந்த பொண்ணு தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை காட்டும் போது ஏன்டா போயும் போய் இந்த ஜாதி பொண்ணையா அப்படின்னு ஒடுக்கப்பட்ட ஜாதி பொண்ணுங்க மேல வந்து வைக்கப்பட்ட விமர்சனம் பண்ண. ஆனா இதெல்லாம் நல்ல படங்களாமா. ஒடுக்கப்பட்ட சமூகத்தை வந்துட்டு இழிவா, மறைமுகமான இழிவாகவும் இது பண்ணும்போது இதெல்லாம் நல்ல படம் அப்படின்னு சொல்றவங்க ஒடுக்கப்பட்டவருடைய வலியையும் வேதனையையும் அவர்கள் இந்த சமூகத்தில் பேசுகிற வலியையும் வேதனையும் இது பண்ண எதுக்காக, அதை எதுக்காக இப்ப ரெஜிஸ்டர் பண்றாங்கனாக்கா, இப்ப சுதந்திர போராட்டத்தை பத்தி எடுக்கிறோம்னாக்கா சுதந்திர போராட்ட காலத்துல பிரிட்டிஷார் வந்துட்டு நம்மளை வந்து எந்த அளவுக்கு அடிமைப்படுத்தினாங்க, எந்த அளவுக்கு நம்ம மக்களை வந்துட்டு அடிச்சு இது பண்ணாங்க, ஜாலியன் வாலாபாக்கள் படுகொலை எப்படி எல்லாம் நடந்தது, ஒவ்வொரு ஊர்லயும் வந்துட்டு வெள்ளையனை வெளியேறு இயக்கத்துல எப்படி எல்லாம் தடியடி நடத்தப்பட்டு இது பண்ணாங்க, கொடிகாத்த கொமன் எப்படி வந்து தடியடியால அடிபட்டு இறந்த இந்த வேதனைகளை வந்து மக்களுக்கு சொல்ற தான் இந்த சம்பவம். இந்த மாதிரியான ரஞ்சித் அவர்களும் மாரி செல்வராஜ் போன்றவர்களும் அண்ணன் வெற்றிமாறன் போன்றவர்களும் தொடர்ந்து இந்த மாதிரி படங்களை வந்துட்டு எடுத்தது காரணம் என்ன, இந்த மாதிரி சம்பவங்கள் திரும்பவும் நடக்கக்கூடாது, கொஞ்சம் விழிப்படையணும், இந்த ஜாதி மனநிலையில இருந்துட்டு சுயஜாதி பரிசோதனை வேணும், ஆண்ட ஜாதி பெருமை பேசும் சுயஜாதி பெருமை பரிசோதனை வேணும் அப்படின்றதுக்காக இந்த படங்களை எடுத்தாக்கா இவர்களுக்கு வந்துட்டு அதுல வந்து நக்கல் நையாண்டி வந்துட்டு இருக்காங்க. அடுத்து இந்த கண்ணல் கண்ணன் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா
காவியை பார்த்து காவி யாருமே தொட முடியாது. காவியோட பவர்.
என்னது, காவியை யாராலையும் தொட முடியாதா? ஹலோ மிஸ்டர் கணக்கண்ணன், அந்த காவி கொடுத்த திமிரில் நீங்க பேசின பேச்சுக்காக தான் உங்களை 2001 பாண்டிச்சேரியில தலைமறைவா இதானுச்சு. அப்படியே மேடையில வீரதீரமா பேசிட்டு இருக்கீங்களா? ஒரு வழக்கு பதிவானதுக்கே வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில போய் தலைமறைவானதான் உங்களுடைய காவி வீரம். உங்களை உங்களுடைய காவிய வீரம் என்ன அப்படின்றது எல்லா காலத்தையும் தெரியும். பிரிட்டிஷ்காரனை பார்த்தாக்க காலில் விழுந்து அவன் ஷூவை நக்கிறது, போலீஸ்காரங்க ஷூவை நக்கிறது உங்களுடைய காவிய வீரன் வெளிப்படையா தெரியும். ஒரு தடவை இல்லை, ரெண்டாவது தடவை அதே மாதிரி வழக்கு பதிவான எங்கேயோ போய் தலைமறைவாயிடுது, அப்புறமேட்டு வருது. இந்த மானங்கெட்ட பொழப்ப பொழைக்கக்கூடிய திரு கனல் கண்ணன் போன்றவர்கள்லாம் வந்து பேசுறதா ரொம்பவும் கேவலமா இருக்குது. உங்களுக்கு திராணி இருந்ததுனாக்கா இப்போ சொல்றேன், திருச்சி கல்யாணராமன் குறித்து உங்களுக்காக முடிந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க கண்டனம் தெரிவிக்கல மிஸ்டர் கனல் கண்ணன் அவர் திருச்சி கல்யாணராமனுடைய பேச்சுக்கு. அதோட முக்கியம் என்னன்னாக்கா, முதல்ல உங்களுடைய சமூகம் எப்படியெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்குது அப்படின்றது குறித்து நான் உங்களை மாதிரி பேச விரும்பல. ஒடுக்கப்பட்டது அப்படின்றது குறித்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட புத்தகங்கள் வந்து முதல்ல புத்தகத்தை வாங்கி படிங்க. அதை விட்டுவிட்டு சங்கிங்க வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்புறதெல்லாம் பார்த்து படிச்சுட்டு முட்டாள்தனமா ஏதாவது மேடைக்கு வந்து உளறிட்டு இருக்காதீங்க. அப்புறம் பதிலுக்கு பதில் பேசுனாக்கா உங்களுக்கு தான் சங்கடங்கள் உருவாகும். அதனால கொஞ்சமா அறிவை வளர்த்து கொண்டு பேசுங்க. இத்தனை வருஷம் தான் உழைப்பை போட்டு சினிமால ஓரளவுக்கு முன்னேறி வந்தீங்க. இப்போ உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை, காலாவதியாகி உக்காந்துருக்கிறீங்க. இந்த சூழல்ல ரெஸ்ட் அதிகமா இருக்கனால இந்த மாதிரி மேடைக்கு போய் பேசுறதுக்கு முன்னாடி வரலாறுகளை படிச்சுட்டு வந்து பேசுங்க மிஸ்டர் கனல் கண்ணன் அவர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய